Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகளினுடைய கவச வாகனங்கள் ரபா நகரத்திற்குள் உருள ஆரம்பித்தன. பேரழிவு ஒன்றின் ஆரம்பம் தொடங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கண்ணில் கண்டவர்களுடைய தகவலின்படி இஸ்ரேலிய படைகள் ரபா நகரத்திற்குள்ளான தாக்குதலை நடத்தப் போகின்றன என்று ட்ரைடர் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த கவச வாகனங்கள் ரபா நகர பகுதியிலே அமைந்திருக்கின்ற அல் அவுடா மசூதிக்கு அருகாமையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் இந்த பகுதியில் இருக்கக்கூடாது, நாங்கள் குறிப்பிடுகின்ற இடத்திற்கு செல்லுங்கள் என்று இஸ்ரேல் கூறிய இடங்களில் கூடாரங்களில் வாழ்ந்த மனிதர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 45 பேர் கொல்லப்பட்டனர், 23 பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எதை இஸ்ரேலிய படைகள் செய்யக்கூடாது என்று ICJ என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று அறிவித்திருக்கின்றதோ அதைத்தான் இப்பொழுது இஸ்ரேலிய படைகள் செய்ய போகின்றன. இதற்கு பின்னதாக என்ன நடைபெறப் போகின்றது என்பதுதான் கேள்வி. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் இது மூர்க்கத்தனமான தாக்குதல், உடன் நிறுத்துங்கள் என்று ஆவேசமாக கூறியிருக்கின்றார். ஆனால் மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடா என்பதை அவருக்கு யார் எடுத்துரைப்பது என்பது தெரியவில்லை. ஜெர்மனி நாடு தாங்க முடியாத பெரும் துயர் என்று கூறுகின்றது. முதலை கண்ணீர் வடித்தால் உலகத்திற்கு தெரியுமா என்ன என்ற பழமொழி ஜெர்மனிக்கு பொருத்தமாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் நிறுத்துங்கள், இது திகிலாக இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். புறநானூற்றில் மாங்குடி மருதனார் பாடிய பேய்கள் தலைகளை அடுப்பாக வைத்து மண்டையோட்டை சட்டியாக வைத்து நிணங்களை அதற்குள் போட்டு கைகளை அகப்பையாக வைத்து போர்க்கால கூழ் காய்ச்சின என்று வருகின்ற அந்த பாடல் போல இருக்கின்றது நிலைமை என்பது அவருடைய கருத்து. கெடுவான் கெடுவான் கேடு நினைப்பான் என்பது தமிழ் பழமொழி. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உதவி பிரிவு அருவருக்கத்தக்க செயல் என்று இந்த தாக்குதலை கண்டித்திருக்கின்றது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதை அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு புரியவா போகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை ஆணையர் ஜோசப் பொரெல் ICJ எடுத்த முடிவை இருதரப்பும் அனுசரித்து நடக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய 26 நாடுகளும் இந்த முடிவிற்கு வந்திருப்பதாக கூறியிருக்கின்றார். ஆனால் கெடுகுடி சொற்கேளாது என்கின்ற பழமொழி இருக்கத்தான் செய்கின்றது தமிழில். ஐக்கிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை கூறுகின்ற பொழுது நெஞ்சை பதற வைக்கின்றது இந்த செயல் என்று கூறியிருக்கின்றது. இதை பாரதியார் நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டார் என்று பாடி வைத்து சென்றிருக்கின்றார். எல்லை கடந்த வைத்தியர்கள் நீங்களும் மக்கள் தானே, மக்கள் உயிருடன் விளையாடாதீர்கள் என்று கேட்டிருக்கின்றது. மக்களே போல்வர் கயவர் என்று திருவள்ளுவர் கூறி சென்றிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை இன்று அவசர அவசரமாக கூடுகின்றது. ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபையில் இருக்கின்ற 15 நாடுகளில் ஒன்றாகிய அல்ஜீரியா இந்த பிரேரணையை கொண்டு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று மாலை பூட்டிய அறைக்குள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை பேச போகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் இப்பொழுது புதிதாக சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றது இஸ்ரேலை எப்படி தண்டிப்பதென்று. ICJ என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்று 13 நீதிபதிகள் இஸ்ரேலை தாக்குதலை நடத்தக்கூடாது என்றும் 2 நீதிபதிகள் அதற்கு எதிராகவும் தீர்ப்பளித்திருந்தார்கள். அப்படி இருக்க இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 45 பேர் மரணமடைந்து 23 பேர் பெண்கள், 249 பேர் அந்த தாக்குதலில் படுகாயமடைந்த பின்னர் இப்பொழுது அடுத்த கட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் சென்றிருக்கின்றது. அங்கிருக்கும் டென்மார்க்கினுடைய சத்திர சிகிச்சை நிபுணர் கூறுகின்ற பொழுது கடந்த இரவு முழுவதிலும் உறங்க முடியாமல் தொடர் குண்டு வீச்சுக்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருந்ததாக கூறுகின்றார்கள். இரண்டாவது உலக மகா யுத்தம் பெற்றெடுத்த பிள்ளைகள் தாங்கள் எங்கிருந்து பிறந்தோம் என்பதை இப்பொழுது மறுபடியும் உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது உலக மகா யுத்தத்திற்கு இவர்கள் முத்தாய்ப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது இதுவரையான செய்தியாக இருக்கின்றது. ஆடை குலைவுற்று நிற்கின்றாள் அவள், ஆவென்று அலறி துடிக்கின்றாள் அவள், வெறும் மாடு நிகர் துச்சாதனன் அவள் மைக்குழல் பற்றி இழுக்கின்றான் என்று பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் பாடியது போன்ற ஒரு காட்சி அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இதற்கு நாகரிக உலகம் என்ன செய்ய போகின்றது? எதுவுமே செய்யாமல் நாளை நியாயம் கற்பித்து போர்க்குற்ற நீதிமன்ற விசாரணையை ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். இது தவிர உலகத்திடம் வேறு வழிகள் இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.